திகாமடுல்ல மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் அம்பாறை மாவட்ட கரையோர பிரதேசங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான அபூபக்கர் ஆதம்பாவா பிரதம அதிதியாக கலந்து கொண்டார். கழிவு நீர் தேங்கி நிற்பதினால் நுளம்புகளின் பெருக்கம் அதிகரித்திருப்பது, வீதி ஒழுங்குகள், வாகன சட்டங்கள் உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் தொடர்பாக ஆராயப்பட்டது. பிரதேசத்தில் சனத்தொகை அதிகரித்துச் செல்வதனால் அக்கரைப்பற்று அம்பாறை வீதியின் இரு மருங்குகளிலும் உள்ள வயல் நிலங்களில் சுமார் 100 மீட்டரை குடியிருப்பு நிலமாக மாற்றுவதற்கு அனுமதி பெறுவது உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் தொடர்பாக ஆராயப்பட்டது. பாராளுமன்ற உறுப்பினர்களான எம்.எஸ். உதுமாலெப்பை, அப்துல் வாசித், அக்கரைப்பற்று மாநகர முதல்வர் ஏ.எல்.எம். அத்தாவுல்லா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள். இதே நேரம் முல்லைத்தீவு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க தலைமையில் இன்று நடைபெற்றது. வடமாகாண ஆளுநர் என். வேதநாயகன், வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் து. ரவிகரன், முல்லைத்தீவு மாவட்ட அரசாங்க அதிபர் ஆ. உமா மகேஸ்வரன் உள்ளிட்ட வடமாகாண திணைக்கள அதிகாரிகள், பாதுகாப்பு தரப்பினர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டார்கள். மாவட்டத்தின் காணி, கல்வி, அபிவிருத்தி, விவசாயம், நீர்ப்பாசனம் உள்ளிட்ட அபிவிருத்தி விடயங்கள் தொடர்பாக கலந்துரையாடப்பட்டது. நாவிதன்வெளி பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் பிரதேச செயலக கேட்போர் கூடத்தில் பாராளுமன்ற உறுப்பினரும் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான ஏ. ஆதம்பாவா தலைமையில் நடைபெற்றது. நாவிதன்வெளி பிரதேச செயலாளர் ராகுல நாயகி சந்திரனின் ஒருங்கிணைப்பில் இடம்பெற்ற கூட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்களான கா. கோடீஸ்வரன், எம்.எஸ். உதுமாலெப்பை, எம்.எஸ். அப்துல் வாசித், நாவிதன்வெளி பிரதேச சபையின் தவிசாளர் இ. ரூபசாந்தன் உள்ளிட்ட அரசு அதிகாரிகளும் கலந்து கொண்டார்கள்.